பல்லா துணி அடிக்கி வக வக வேக வச்சு, பல்லா துணி அடிக்கி வக வக வேக வச்சு மூடி வச்சுமா மூடி வச்சுமா. கடவுளே கடவுளே. சீ, இந்த தொழிலை செய்யறதை விட பேசாம துணி மேல தலையை போட்டு போனாயா.
டேய் டேய், எங்க போனா?
ஓ, துணி மேல தலை நடுக்கம்.
தலை மேல துணி,
வேலை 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 வேலை, பெரிய வேலை.
பொல்லாத வேலை.
என்னய்யா வேலை இது? என்ன வேலை இது? செய்தமா வெட்டமானு இல்லாம ஒரு மனிதனா பிறந்தா ஆட ஒரு நாள் ரெண்டு நாள் லீவு கிடைக்குதா? வீட்டுக்கு போக முடியுதா? வீட்டுக்கு போய் அந்த குழந்தைகளை பார்க்க முடியுதா? குழந்தைகளை விடியா அதுங்க கடுக்குதுங்க சனினுங்க.
என்னடா குழந்தைங்களை போய் சாணின்னு கேட்குறேன்?
புரியுதா பண்ண அது அதுங்க பண்ற அமங்களை தாங்க முடியல. என்னைக்காவது ஒரு நாளைக்கு லீவு இருந்து வீட்டுக்கு போய் அந்த நாதாரி கைதியாத கிட்ட நெருங்கி ஆசைப்பட்டு ஈச பிடிக்கலான்னு கிட்ட நெருங்கி போனா அவன் என்ன ஆளை கிட்ட நெருங்கி விடுறாளா?
ம்.
எங்கே நெருங்கி விடுறா? நாதாரி கைத அவ இடத்த காட்ட மாட்டாயா, இடத்த காட்ட மாட்டான். இந்த வகையில நான் கொடுத்து வைக்காத பாவி. எனக்கு நேர்ந்த நிலைமை நாட்டில் யாருக்கும் ஏற்படக்கூடாது. சரி மகனை விடு. முதல்ல நான் ஆள் யார் தெரியுதா? நான் தான் இந்த ஊர் ஏகாலி வண்ணார சின்ன. வர வர இந்த எந்த கிராமத்துலையும் இந்த ஏகாலி தொழிலுக்கெல்லாம் மரியாதை இல்லாத போச்சு. ஆமா, எதுக்கு எடு எந்த நேரம் பாரு, கோமணம் கட்டாத பசங்க கூட ஏ ஏகாலி துணி அடிக்கலையா, ஆனா வண்ணார கைதே துணி அடிக்கலையா. எங்கிருந்துப்பா துணி எடுக்கிறது? எங்கிருந்து துணி எடுக்கிறது? மானம் காஞ்சி போச்சு. பொதுவாக சொல்ல போனா குடிக்க கந்தை இல்லை, கட்ட கஞ்சி கிடையாது.
டேய் டேய்,
இந்த
குடிக்க கந்த கட்ட கஞ்சியா?
நடுக்கத்துல வார்த்தை தவறி போகுது.
நடுங்காதா?
இந்த நிலைமையில நான் எங்கிருந்து துணி எடுக்கிறது? பசங்களை விடியா இந்த நாட்டில் பொம்பளைங்க பண்ற அமக்களை தான் தாங்க முடியல. ஏகாலி கையில என்னதான் ஒரு துணியை போடணும், வர வரமுறை கிடையாதா? புடவை போடலாம், தப்பு இல்லை. புடவைக்கு உள்ளார கட்டுறாங்களே ஒரு பாய்வாடை,
பாய் வாடை இல்லை, தலைகாணி வாடை.
என்னப்பா ஆ பாவாடை, அதுவும் போடலாம், தப்பு இல்லை.
ஏய் பாவாடை,
மேலே ஒன்று போடுறாங்களே என்னமோ சாய் கோட்டு, ஆ ஜாக்கெட், அதுவும் போடலாம், தப்பு இல்லை.
ஜாக்கெட்
ஜாக்கெட்டுக்கு உள்ளார போடுறாங்களே ஒரு போற
போறா இல்லை காக்கா அது.
என்னப்பா ஆ பிறா, அது என்ன எவ்வளோ பெரிய துணியாயாது?
ஏய் உள்ளாடை.
ஏன் குளிக்கிறாங்களே பாத்ரூமில், அந்த கரமத்தை அதை அங்கேயே கசைக்க கூடாதா? அதையே கட்டி என் கையில் கையில் போட்டுடுறாங்க. இந்த கமநாட்டி மொத்த துணியை மூட்டை கட்டிக்கின்னு ஆத்துக்கு போனால் அந்த பழ போன துணி வெள்ளத்தில் அடிச்சு போடுது. இருக்கிற துணியை அந்த சாயந்தரம் வீட்டை கொடுத்தா அட வண்ணார கைதே கம்முனாட்டி டாய், எவ்வளோ இருமாப்பு இருந்தா எல்லா துணியும் கொடுத்த என் முக்கியமான துணியை விட்டு வந்துட்டாடா பாவி. அது இல்லாத நான் எப்படிடா வா போட்டு போடுறது அப்படின்னு அது இது ஏளனமாக பேசுதுங்க. எதுக்கு அது எதுக்கு ஏன் நான் கிடக்கணும்? சரி போட விடு. காலையில் வந்தேன் வெடியர் காலம் பொய்து வர ஊச்சி பொய்தாச்சு. பசி வர என் குடலை புடுங்குது. என் மனைவிய கஞ்சி கொண்டு வர சொன்னேன். படபாமுண்டே வாழ்வோம்னு இவன் எங்கதான் போறா, என்னதான் வேலையை செய்யறா, எனக்கு ஒன்னியும் புரியலப்பா. காலையில போறா, சாயந்தரம் தான் வீட்டுக்கு வரா. எங்கடி போற, என்னடி சமாச்சாரம் கேட்டா மரியாதை கட்டு போடான். இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. எங்களுக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்குது, நாங்கள் அதுக்கு தான் போய் வருவோம்னு சொல்றா. என்னடி வீட்டில் விட்ட வேலை தொட்ட வேலை அப்படி இப்படியே கிடக்குது. அப்படிப்பட்ட வேலை என்னன்னு கேட்டா கேட்காதே, எங்களுக்கு இதை விட அதுதான் முக்கியமான வேலை. என்ன வேலை? இப்போ நம்ம நாட்டில் தற்போது ஒவ்வொரு கிராமத்தில் ஒரு நாலஞ்சு குழுவு ஏற்பட்டு போச்சு. இதுங்க பண்ற அமக்கலம் தாங்க முடியலடா சாமி. என்ன குழுவு? அதான் மகளிர் சுய உதவி குழுவு. இதுங்க பண்ற அமக்களை தாங்க முடியல. நல்லா அழகா லட்சணமா சாப்பிடுறதுக்கோ, அழகா தூங்கி எழுந்திருக்குதுங்க. காலையில தூங்கி எழுந்த உடனே குளிக்குதுங்களோ இல்லையோ தெரியல, மாரியாத்தா சிலைக்கு மஞ்சால வாரி பூசுற மாதிரி முகத்துல பகுடர் வாரி பூசிக்குது, நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்குது, தோள்பட்டையில் ஒரு பேக்கு ஒன்று மாட்டிக்குது, கையில் செல்லு ஒன்று எடுத்துக்குது. பஜார போய் பார், அது ஒரு கலக்கு கலக்குது. நம்ம ஒரு பஸ்ஸு ஏற முடியுதா? இல்லை நம்ம ஒரு பேங்க்கு போக முடியுதா? எல்லா மகளிரும் குழுவும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அந்த பேங்கில் பண்ணுற அமக்கலம் பாவாத பேங்கு மேனேஜரு இந்த கொடுமை தாங்க முடியாமல் கண்ணாடி ரூமுல பூந்து கிடக்குறாயா மனுஷன். இதுக்காக மகளிர் குழு ஏற்படுத்தினா, இதுக்காக மகளிர் குழு ஏற்படுத்தினா. கடவுளே, என்ன கொஞ்சம் காலம் போனா நம்ம நாட்டில் அள்ளி தோன்றதுக்கு சோறு ஆடாது படுகிறா சாமி. தாங்காதமா தாங்காது. இந்த பக்கம் பார்த்தா மகளிர் குழு, இந்த பக்கம் பார்த்தா ஏரி வேலை. எப்பா இந்த பழா போன இந்த அரசாங்கத்தை இந்த பாழும் வேலையை ஏன் தான் விட்டான்னு தெரியல. பாவம் பரிதாபம். தே யார் தே தே உக்காரு உக்காரு. என்ன இதுங்காட்டி போய் பிடிசி கையெழுத்து போய் போடுறமா? உக்காருமா உக்காரு. என்ன நான் உக்காரு, போக கூட உக்காரு. சரி விடு, சரி போகட விடு.
என்ன செய்யுது? பழ போன அரசாங்கத்தை பாழு வேலையை விட்டு பாமாடுற மக்களுடைய ரத்தத்தை அவன் பிழிஞ்சு எடுக்கிறாயா. ரத்தத்தை அது இது போவ வேர்வையா சிந்துது, அது இது ஜென்மத்தை ஒடிக்குது. என்ன வேலை? அதான் நூறு நாள் வேலை. நடக்க மாட்டாத கூட நவுந்து போய் அங்கதான் காலை கலப்பி கிடக்குது. கடவுளே, கற்றுக்கோத்திலிருந்து தாங்களை வரலும் போதியா ஜனங்க போய் கிடக்குது போறாங்க. வேலை செடியில எதனா கடிச்சா கூட தெரியாது, அந்த அளவுக்கு வேலை. ஜென்மத்தை ஒடிக்குது. அதுக்கு முன்ன கையெழுத்து. இப்போ ஆறு மணிக்கு ஒரு போட்டா, பத்து மணிக்கு ஒரு போட்டா. வீட்டில் இருக்கிற வேலையை யார் செய்யறது? நாங்கள் தான் செய்யணும் பழுகுது. அந்த அளவுக்கு நாடு ஏறி போச்சு. சரி போகட விடு. என் மனைவி எங்க இருக்கா? யாரை கேட்டா சொல்லுவா. ஆ, இதோ இருக்காரே. அனாதே
ஆ
அனாதே அனாதே.
ஓ யாரு சார் இப்போ ராஸ்கல் ஐயோ பயிரு யாரை கேட்குறான்?
என்னப்பா
என்னடா நாற்பது வீட்டுக்காரன் பங்காளிக்கிறான் எனக்கு. டேய்
என்ன ராமாபுரத்தில் உனக்கு நாற்பது வீட்டுங்கிற பங்காளியா?
ம்
அப்படி பார்க்க போற ஒரு தெருவே இருக்கா?
ஆமாம்.
எப்பா யாருக்கு வேணாலும் வாயை கொடுக்கலாம், இந்த மாதிரி ஆளுங்களை வாயை கொடுக்கக்கூடாது. அவன் தடி நாமமா தூக்கி ஏறுவான்.
ம் சண்டை எடுத்துக்க முதல்ல. என்னடா சொல்கிற?
அது இல்லப்பா, அனாதை இல்லை, அண்ணாத்த.
ஓ அப்படி அந்த அத்தை மாமி இதெல்லாம் சேர்க்கக்கூடாது பின்னால்.
ஆ ஆ ஆமா ஆமாங்க.
அண்ணா அதோட கட் பண்ண, அதான் கௌரவமாக இருக்கும். அடடே வாப்பா சின்ன, என்ன ரொம்ப நாளாகி போச்சு வேலை பார்த்து, என்ன எப்படி இருக்கிற, எப்படி சௌகரியம்?
வணக்கம், நல்லா இருக்கேன், எந்த குறையும் இல்லை.
வணக்கம். ம்
மக்கள் புண்ணியத்தில் ஆத்தா புண்ணியத்தில் எனக்கு எந்த குறையும் வைக்கிறப்பா, நல்லா இருக்கேன்.
ஆ
சரி போகட விடு. ஆமா, இந்த அப்பா எப்படி இருக்கிறாரு?
யாரா?
உங்க வீட்டை அப்பா அம்மாலாம் எப்படி இருக்கிறாங்கப்பா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்கப்பா.
குறை கிடையாது.
குறைய கலைவாணி முடித்தல இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை.
கலைவாணி யாருக்கு வேணாலும் குறை வைப்பா, உனக்கு மட்டும் குறை வைக்க மாட்டான்.
ம்
தொண்டை கட்டினா கூட பாவம் பாக்கு பாக்குன்னு கத்தி கிடக்குறான்.
எங்க
சரி விடு.
கரல் முரல் இருந்தா
அப்பா யார் தட்டுறதாங்க?
ஆ யார் சொல்றதுப்பா ஸ்டேஜ்?
அப்பா ஒரு காலத்துல நானும் அப்பாவும் இருந்த பாரு.
ஆ ம்
அடப்பாப்பா மறக்க முடியாதுப்பா. ராமாபுரத்து சுந்தரனா பேரு போன நடிகர்.
அடடே,
ஆமா, கதாநாயகன் கதாநாயகி எது வேணாலும் வேடத்தை தாங்கி நடிக்க வேண்டிய திறமையான ஆளு அப்பா தான். எப்ப எப்படிங்கிறாரு?
அப்போ விஷயமே தெரியாதா?
என்ன
அப்பா எங்கடா இருக்குது? அப்பா தான் செத்து போச்சா? ஆமா, காலமாயிட்டார்.
என்னடா என்னடா அப்பா என்ன சொல்ற? யாரு அப்பா செத்து போச்சா?
ஆ
அட பாவி! ஐயோ ஐயோ, ஏம்மா ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
என்னையா
ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
ஏன்பா எங்க ஆடுது பாரு.
ஐயோ என்ன கொடுமை! ஏம்பா ஒரு போனாவது பண்ணக்கூடாதா?
எங்கப்பா முக்கியமானவங்களே பண்ண முடியல.
யாருக்கு ஒன்னாலும் யாருக்கு ஒன்னாலும் சொல்லாத இருக்கலாம், ஆனா எனக்கு மட்டும் சொல்லாத வெட்டியே.
ஸ்டாண்டு ஸ்டாண்டு.
சரி விடு. அப்பா அப்பா செத்து தான் போச்சா?
ஆமா
செத்தா சாப்பிட்டு விடு.
செத்தா சாப்பிட்டு கொடுப்பா.
இது செத்தா சாப்பிடுமா?
உடுப்பா, செத்தா சாப்பிட்டோம்.
என்னடா இன்னும் ஒரு ஃபோனாவது பண்ணக்கூடாதான்னா இவ்வளோ பாலிஷ்னே இருக்குது அப்படி இப்படின்னா நம்ம செத்தா சாப்பிடும்.
ஏன்னா அப்பா சாப்பிட்றதுக்கு முன்னே அப்பா கையில் துட்டு ஒரு ஐநூறுரூவா கடனாக வாங்கினேன்.
ஆ யார் நீயுமா?
ஆமாம்.
எவன் தான் வாங்கினான் எவன் தான் கொடுத்தானோ சாந்தி தெரியாத போச்சுடா.
செத்து சுடுகாட்டுக்கு போனவன் வந்து திரும்பி என் பணத்தை கொடுறான், நான் கேட்க போகிறான்.
அது ஒன்றும் கிடையாது.
ஆ சரி போட்டான்.
ஆ
என் சம்சாரத்தை பார்த்தியா?
இல்லையாப்பா.
பார்க்கல.
ஆஹா.
இந்த வழி வருவா, வந்தால அவ தகவல் சொல்லின்னா எதை பார்க்குறா?
ஆ சரிப்பா, வந்தால் பார்த்து அனுப்புகிறேன். ஏ தகவல் சொல்லி அனுப்புகிறேன்ப்பா.
என்ன என் பெட்டிக்கார முத்து புள்ளி வைக்கிறான், பார்த்து அனுப்புறாங்க. வந்தா சொல்றியா?
வந்தால் பார்த்து தகவல் சொல்லி அனுப்புகிறேன்.
இந்த இன்னொன்று தெரியுமா உனக்கு?
என்ன?
ஏற்கனவே எனக்கு மூணு கல்யாணம் ஆச்சு.
ஆ ஆ.
ஆனா தற்போது இப்போ ஒண்ணு கூட இல்லை.